இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா சத்யா மீனாவை பார்த்து நான் வேணும்னு சொன்னால் மாமா கிட்ட போய் பேசி பார்க்கவான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மீனா நீங்கள் யாரும் எதுவுமே பேச வேணாம், அவரே வந்து கூப்பிடுவாருன்னு சொல்கிறார். மேலும் என்ன நினைச்சு யாரும் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறார். இதனை அடுத்து மீனா தன்ற அம்மாவை பார்த்து தான் வந்து இப்போ வந்திருக்கணுன்ற விஷயத்தை வந்து சீதாவுக்கு சொல்ல வேணாம்னு சொல்கிறார். இதனை அடுத்து ரவியும் மனோஜும் குடிச்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து முத்துவும் அங்கே வந்து நிற்கிறார். அப்போ முத்து, நீங்கள் எல்லாரும் குடிக்கிறீங்க, ஆனால் என்னத்தான் குடிக்காரன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறார். அதுக்கு வந்து மனோஜ், நாங்கள் எல்லாம் வந்து எப்பயாவது இருந்துட்டு தான் நாங்கள் குடிக்கிறோம், உன்ன மாதிரி டெய்லி குடிக்கிறது இல்லைன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து மனோஜ் முத்துவை பார்த்து மீனாவுக்கு போன் எடுத்து இதை மட்டும்தான் மறைச்சியா இல்லை வேறு எதையாவது மறைச்சியான்னு சொல்லி கேட்க சொல்கிறார். பிறகு வந்து மீனா இதை கேட்க தான் இப்போ வந்து கோல் எடுத்தீங்களான்னு சொல்லி கேட்கிறார். மறுநாள் காலையில் முத்து மீனா வீட்டை விட்டு போனது தெரியாமல் கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். அதை குடித்த விஜயா ரோஹிணியை பார்த்து உனக்கு பொய் சொல்ல தெரியும், ஒரு டீ போட தெரியாதான்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து விஜயா மீனாவை வந்து வேலைக்காரி என்று சொல்றதை கேட்ட முத்து ரொம்பவே கோவப்படுகிறார். விஜயாவையும் திட்டுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.